எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாகத்தை பற்றி பேசணும்னா நிறைய நாகங்களை பற்றி பேசியிருக்கிறோம், நாக செயல்களை பற்றி பேசியிருக்கிறோம். நாகத்தை பற்றி அதிகமாக பேசப்பட்டதில், அதிகமாக நாகத்தை பற்றி சொன்னதில் நான் ஒரு ஆளாக இருப்பேன் என்று நினைக்கிறேன். ஏன் என்று கேட்டால், நாகலோகத்திலிருந்து வந்தவன் என்ற முறையிலும் நாகலோகத்துக்கும் எமக்கும் நிறைய தொடர்பு இருக்கின்ற முறைகளையும் நானே ஒரு நாகலோகத்தோடைய ஒரு செயலாக்கத்துக்கு உரியவன் என்பது என்னுடைய முப்பிறப்பில் தெரிந்ததினால்தான் இந்த நாகலோகத்தை பற்றி நான் துல்லியமாக உரை நிகழ்த்துகிறேன். நாகம் என்பது எல்லோரும் நினைக்கிற செயல் மாதிரி இல்லாமல் நாகத்துக்கும் மனிதர்களுக்கும் பல்வேறுபட்ட ஆராய்ச்சி பூர்வமாகவும் அறிவு பூர்வமாகவும் சம்பந்தம் உண்டு. நான் நாகத்திலிருந்து வந்தவன் என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்ப நான் மனிதனா இருக்கிறேன்னா நான் பல பிறப்புகள்ல நாகமாக பிறந்திருக்கிறேன், நாகமாக வாழ்ந்திருக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி பல பாம்புகளாக நானே இருந்திருக்கிறேன் என்பதையும் நான் உங்ககிட்ட சாட்சியாக சொல்றேன், என்னை வச்சு சொல்றேன். நானே நாகமாக இருந்திருக்கிறேன். இந்த குலத்தோடைய தவத்தோடைய புதல்வன் என்று அழைக்கப்படுகின்ற தவத்தோடைய ஒரு நல்ல செயலுக்குரியவன் கோரக்கரெல்லாம் நாகத்துக்குரியவன், பாம்பாட்டி நாகத்துக்குரியவன். அதே மாதிரி இந்த தவத்துக்குரிய பெரிய செயலாக்கத்துக்குரிய தவத்திலே தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய பதஞ்சலி நாகத்துக்குரியவர். இந்த குண்டலினி சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிசேஷன் நாகத்துக்குரியது. சிவபெருமான் நாக அவதாரம் எடுத்திருக்கிறார். பார்வதி தேவி நாகமாக பிறந்திருக்கிறார். போகர், அகத்தியர், காலங்கிநாதர், திருமூலர், இப்படி பதினெட்டு சித்தர்கள் சொல்லப்படுகிற சித்தர்களோ பல்வேறுபட்ட சித்தர்களும் நாகங்களாக பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுதும் எத்தனையோ பேர் நாகங்களாக தன்னுடைய குகைகள்லையோ தன்னுடைய செயல்களையோ அமைதி நிலையில் தியானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாகத்தை பற்றி ஏன் இவ்வளவு துல்லியமாக இவ்வளவு ஏன் இந்த காலகட்டத்தில் பேச வேண்டும் என்றால், அதற்கான காலம் வந்திருக்கிறது, அதற்கான நேரம் வந்திருக்கிறது. அதனால்தான் நாகத்தை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு சூழலை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் நாகத்தை கண்டு பயப்படுவதோ, நாகத்துக்குள்ள இருக்கிற செயல்கள் எல்லாமே அதுக்குள் இருக்கின்ற விஷத்தன்மையை நீங்கள் பார்க்கிறதும், நாகம் தீண்டிவிட்டால் நம் சில பேர்களுக்கு பிழைப்பது கடினம். அதனால் நாகத்திலிருந்து அந்த விஷத்திட்ட இருந்து கொஞ்சம் தற்காத்து கொள்வதற்கும் நாகத்தை கண்டால் ஒரு சிறு பயப்படுவதற்கும் காரணமாக இருந்திருக்கிறது. இப்படி ஒரு செயலாக்கமாக இருக்கிறது. நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், மனிதராக பிறந்திருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் உலகம் முழுக்க இருக்கிறவங்களுக்கும் உடலுக்குள்ள நோய் என்பது வேற. சில நோய் வந்து போகின்ற நோய், நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நோய்கள் சில சீசன்கள்ல வந்து போகும். நம்ம நமக்குள்ள எப்படி எத்தனையோ மழைக்காலம், வெயில் காலம், எத்தனையோ காலகட்டத்துல நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்கள் நமக்குள் வந்து போகும். குடியிருக்காது, வந்துட்டு போயிடும். ஆனால் இந்த கர்ம வினையில, முப்பிறப்புல இருக்கிற கர்ம வினையில, பெரும் சாபத்துல பெரும் குற்றங்களை இழைத்திருந்தா அந்த நோய் வந்து வந்துட்டு போகாது, பருமண்டா தங்கிரும். அதுதான் உயர்ந்த இந்த இந்த ஆட்கொல்லி நோயும் வாங்கல்ல, உயிரை பறிக்கக்கூடிய நோயும், ஒரு மனிதனை பெரும் துன்பப்படுத்துகிற துயரப்படுத்துகிற ஒரு நோய் இருக்கிற அதையெல்லாம் கரும வினை நோய் என்று சொல்வார்கள். ஏன் என்று கேட்டால் எந்த மாத்திரைக்கோ மருந்துக்கோ எந்த செயலுக்கும் அந்த நோய் கட்டுப்படாது. அதே நேரத்துல தடுக்கலாம், ஆனால் அதை குணப்படுத்துவதற்கு கஷ்டம். விஞ்ஞான பூர்வமாக விஞ்ஞ மருத்துவ பூர்வமாகவும் இந்த மாதிரி கரும வினை இருக்கிற நோய்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் கொண்டு வர முடியுமே ஒழிஞ்ச அதை பியூரா குணப்படுத்துவதற்கு கஷ்டம். அது ஏதோ ஒரு வடிவத்துல இந்த உடலை நச்சரித்து கொண்டு இருக்கும். அந்த செயலை ஒரு போக்குல மாத்துறதுக்கும் அந்த கர்ம வினையோட பதிவை சரி செய்யறதுக்கும் ஒரு யோகியால முடியும். ஏன் ஒரு யோகியால முடியும்னா, தன்னுடைய கர்ம வினையை அழித்து விட்டு மனித செயல்ல அழித்து விட்டு அவன் இறை செயல்ல இருக்கிறதுனால எதிரில் இருக்கிற ஆன்மா என்ன மாதிரி கர்ம வினையில இருக்கு, அது என்ன மாதிரியான செயலாக்கம், அதை எப்படி சரி செய்ய முடியும் என்பது சில யோகிக்கு தெரியும். கர்ம வினையை பற்றி தெரிந்தும் அந்த கர்ம வினையை அழித்தவனால் மட்டும்தான் கர்ம வினையை அழிக்க முடியும். கர்மா அப்படின்னு யார் வேணாலும் உரை நிகழ்த்தலாம், யார் வேணாலும் பேசலாம், அது ஒண்ணும் தவறு கிடையாது. ஆனால் கர்மாவை அழித்தவனோ கர்மாவிலிருந்து விடுபட்டு வந்து ஒரு புது செயலாக்கத்தை சரித்திரத்தை செய்தவனால் மட்டுமே இந்த செயலாக்கத்தை செய்து கொள்ள முடியும். அப்ப இதை இல்லாமல், இந்த கர்மவினை நோய் இல்லாமல் உலகத்திலே பிறக்கப்பட்டிருக்கிற அத்தனை மனிதர்களும் மருத்துவ செக்கப் எடுக்கும்போது அவர்கள் நார்மலாக அவர் உடல்கள்ல blood circulation, sugar, pressure, thyroid எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ள செக்கப்ல ஒரு டாக்டருக்கு கூட பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் வச்சிருப்பார். ஆனால் இந்த உலகத்துடைய ஒரு பெரும் ரகசியம், எந்த மருத்துவராக இருக்கட்டும், இன்ஜினியரா இருக்கட்டும், இந்த நாட்டை ஆள்ற ராஜாவா இருக்கட்டும், எல்லா மனிதனுக்குள்ளேயும் ஒரு நச்சுத்தன்மை, ஒரு விஷத்தன்மை உடலில் உண்டு.
இயற்கையாகவே ஒரு பிறப்பில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பிறந்தால் அவர்களுக்கு இயற்கையாக விஷத்தன்மை ஒன்று உண்டு. அந்த விஷத்தன்மை இருப்பதனால்தான் ஒரு மனிதன் இறந்து போகிறான். அந்த விஷத்தை எவன் ஒருவன் அறுக்கிறானோ அவன் யோகியாகிறான். இதுதான் இதுல இருக்கிற பயங்கரமான ரகசியம், உண்மையும் இதுதான். இதுதான் என்ன சொல்லுவார்கள் நம் பெரியவர்கள், என்ன சொல்லுவார்கள் என்னன்னா, அந்த மும்மலத்தை அறுக்க வேண்டும், அந்த மும்மலத்தை அறுத்தவன் யோகியாகிறான் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு மனிதனுக்குள்ள நேச்சராகவே ஒரு விஷத்தன்மை இருக்கும். நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன், கொடிய விஷத்தன்மை கொண்ட நோயே இருக்காது அவங்களுக்கு, ஆனால் விஷத்தன்மை இருக்கும். அதனால தன்னுடைய ஒரு மனைவிக்கு இருக்கும், அந்த அம்மாவால அந்த கணவர் பாதிக்கப்பட்டிருப்பார், அந்த கணவரால அந்த அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறத நான் கண்கூடாக நிறைய பேர்த்த பார்த்திருக்கிறேன். அந்த நேச்சராகவே இருக்கும். இதையே நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு நாகத்துக்கு விஷம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷம் உள்ள நாகம் யாரையாவது தீண்டிட்டா ஞானம் அடையாது, அந்த நாகம் செத்து போயிடும். அதே போலதான் ஒரு மனிதன் அந்த நாகம் அந்த விஷத்தை என்ன பண்ணணும், தவம் செய்து அந்த விஷத்தை அமிர்தமாக மாத்தி அதை ஒளியா மாத்தி அது என்ன பண்ணுது, ஞானம் அடையுது. அப்படி ஒரு ஞானத்தை அது பெறதுனாலதான் அது உயர்ந்த நிலைக்கு போகுது. அப்படி அந்த நாகம் ஞானத்தை பெறுவதற்கு முன்னாடி யாரையாவது தீண்டிருச்சு, விஷத்தை வெளியில கக்கிருச்சுன்னா அதோடைய செயல் முடிந்து விட்டது. அதே போலதான் நம்மளும் அந்த விஷத்தை முறிக்காமல் விட்டுவிட்டோம் என்றால், இளம் வயதிலேயோ இல்ல நடுத்தர வயதிலேயோ விட்டுவிட்டோம் என்றால் வயதான காலகட்டத்தில் நம்ம அந்த விஷத்தை முறிக்கிறது கஷ்டம். அப்ப ஞானம் அடைய முடியாமல் போய்விடும். எவ்வளோ தியானம் பண்ணியும் நான் ஞானத்தை அடைய முடியவில்லை, இறைவனை பெற முடியவில்லைங்கிறதுக்கு பொருள் என்னன்னா, அந்த விஷத்தை நீங்கள் அறுத்தால் மட்டுமே, அந்த விஷத்தை நீக்கினால் மட்டுமே அமிர்தம் என்பது ஒரு சுரக்கும். அந்த அமிர்தம் சுரந்தாலும் பத்தாது, அந்த அமிர்தத்திலிருந்து அடுத்த செயலாக்கத்துக்கு போய் ஒரு பெரும் செயலை மாற்றம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் இறப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும், மனித பிறப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். இதை தெரியாமல் இதுக்குள் ஒரு செயலாக்கம் புரியாம தான் நிறைய பேருடைய செயலாக்கமாக இருக்கிறது. இதை எப்படி செய்ய வேண்டும், இதற்கான பயிற்சி இருக்கிறதா, இதற்கான ஒரு செயல் இருக்கிறதானா, தயவு செய்து மீண்டும் சொல்கிறேன், இதற்கெல்லாம் பயிற்சியோ எதுவோ கிடையாது. ஏன் என்று கேட்டால், இதெல்லாம் நீங்கள் சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து ஞானத்துக்கு வருவதற்கு, ஞானத்துக்கு தியானத்துக்கு தேவையானது சரணாகதி தத்துவத்தில் ஒருவன் சுவாசத்தை கவனித்துக் கொண்டு இயற்கையோடு இயற்கையாக நெடுநாள் காத்திருந்தானா அதுவாக நிகழும்.
இதை எந்த பயிற்சியும் கொண்டு இதை போய் நம்ம தடுப்பதோ அறுப்பதோ முடியாத காரியம். ஏன் என்று கேட்டால் இதை பற்றியெல்லாம் இயற்கையாகவே அதுவே நிகழக்கூடிய செயல். இந்த தியானத்தில் எல்லோருக்கும் எனக்கும் சேர்த்து அந்த நிலை என்பதும் அந்த ஒரு நாடியோடு இன்னொரு நாடி இணைப்போ ஒரு சிருஷ்டி ஆவதோ ஒரு செயல் கிடைப்பதோ இயற்கையாக கிடைக்கப்பட்டது என்பதே பொருள். நாம ஒரு பயிற்சி செஞ்சதுனால கிடைச்சிருச்சுன்னு தயவு செய்து நினைத்திட வேண்டாம். அந்த முயற்சியும் அந்த பயிற்சியும் நமக்கு என்னன்னா, ஒரு தோட்டத்தின் பாதுகாவலனாக நம்ம வெளியில உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த தோட்டத்துக்கு பாதுகாவலனாக ஒழுங்காக இருந்தால் அந்த தோட்டம் விளையப்படும். அப்படி தோட்டம் விளையப்படவில்லை என்றாலும் அந்த தோட்டம் பாதுகாக்கப்படும். பிறருக்கு ஒருவர் பாதுகாவலர் இருக்கிறார் என்பதும் தெரியப்படும். அதே போலதான் ஒரு சுவாசத்தை ஒருத்தன் கவனிக்க போவது அந்த தோட்டமாக இருக்கின்ற நம் உடல் விளையப்படும். விளையப்படும் என்பது அந்த விஷம் அறுக்கப்பட்டு ஒரு ஞானம் கிடைக்கும். அப்படியே இல்லை என்றாலும் அவன் ஒரு இறை செயலையும் இறை காட்சிகளையும் கிட்டும். அப்படியே இல்லை என்றாலும் அவன் மனது ஒழுங்கு பெற்று அவன் ஒரு நல்ல மனிதன் என்ற பேருக்குள் வாழ்வான். அதையும் தாண்டி ஒரு மனிதன் ஒரு சுவாசத்தை கவனிக்கும் போது அந்த சுவாசத்துக்குள் அடுத்த கட்டத்துக்குள்ளே இருக்கும் போது அவன் அந்த ஞானத்தையும் மற்ற செயலையும் அடையவில்லை என்றாலும் அவனுக்குள்ள அந்த உடலும் அந்த உடல் சார்ந்த செயலும் கெட்டு விடாமலும் அதே நேரத்தில் அவனுடைய மரணம் கேவலமாக போய்விடாமல் ஒரு காப்பாற்றப்படும், ஒரு புனிதமாக்கப்படும். அப்போ ஒருத்தன் வெளியில பாதுகாத்து வச்சிருக்கிறதுனாலதான் அந்த இடம் எப்படி இருக்கு. அதே போலதான் நீங்கள் வெளியில இருந்து பாதுகாவலனாக சுவாசத்தை மட்டும் கவனித்தால் உங்களுக்கு இறை என்ற செயலும் இந்த பிரபஞ்சம் என்ற செயலும் சத்தியமாக சொல்கிறேன், எந்த வடிவத்திலேயே உங்களுக்கு ஆன்மாவுக்கு ஏற்றது போல் ஒரு செயலாக்கத்தை செய்து கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். அப்பொழுது இந்த விஷமும் நாகத்திலிருந்து தான் ஒரு செயல் செய்யப்பட்டது. இப்ப இருக்கின்ற நிறைய மனிதர்களை நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் நாகங்களாக வாழ்ந்திருக்கிறீங்க, நாகமாக இருந்திருக்கிறீர்கள். அவர்கள் நாகமாக செய்திருக்கிற செயலெல்லாம் எனக்கு தெரியும். அதனால்தான் எப்பொழுதுமே அந்த உடலுக்குள்ள இருக்கின்ற ஒரு செயலை நாம் மாற்றி அந்த சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்வது. அதே நேரத்துல நாகத்துக்கும் நமக்கும் பெரும் தொடர்புகளும் பெரும் செயலாக்கமும் உண்டு என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாக செயல்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் நச்சுத்தன்மை அதிகமாக, விஷத்தன்மை அதிகமாக நிறைய செயலாக்கத்தில் இருந்ததுனாலதான் அந்த நாகங்கள் எல்லாத்துக்கும் எல்லா செயலுக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய யோகியால் முத்தி கொடுக்கப்பட்டு அந்த நாகங்கள் அனைத்தையுமே பாதாள லோகத்துக்கு தனி லோகத்துக்காக அவர் அதை அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கப்புறம் அந்த நாகத்திலே உயர்ந்த நாகமாக இருக்கின்ற செயலாக்கத்திற்கு உள்ளவர்களுக்கும் குற்ற பின்னணியில் ஈடுபட்டவர்களும் அந்த நாகத்திலிருந்து தான் மனித பிறப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு யோகியாக இருக்கிறவர்கள் ஒரு நல்ல தியானம் பண்ணி உச்சத்தை பெறணும்னு நினைக்கிறவங்க, நம்மளே சொல்றோம், ஒரு தாய் தந்தைக்கு மகனாக பிறந்திருந்தாலும் நம்மளுடைய ஒரிஜினல் நாகக்குலத்திலிருந்து வந்தவன், அடியேன் நாகக்குலத்திலிருந்து வந்தவன் தான், நான் நாகத்திலிருந்து வந்தவன் தான். நாகமும் நமக்கும் ஒன்றும் துளைவும் இல்லை, பகையும் இல்லை, வேறு இல்லை. நாம் மனிதனாக இருக்கிறோம், நம்மளுடைய ஒரிஜினல் நாக செயலிலிருந்து வந்தவன் என்பதையும் பெருமையோடு சொல்கிறோம். இது நிஜம் என்பதனாலதான் அதை நம்ம பெருமையோட ஒரு செயலாக்கமாக நம்ம சொல்கிறோம். அதனாலதான் பதஞ்சலி மனித அவதாரம் ஒரு ஆண் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த குழந்தையாக பிறக்காததற்கு காரணமே அந்த சக்தியாக, அந்த குண்டலினி சக்தியாக ஐந்து தலை நாகமாக செயல்படுவதனாலதான் ஒரு செயலாக இருக்கிறது. நாகத்தை அதனாலதான் எல்லா குறியீடுகளையும் நாகத்தை முன்னிறுத்தி வைக்கிறார்கள். சிவலிங்கத்துக்கு மேல் படம் எடுத்திருப்பது நாகலிங்கத்தை வைக்கிறார்கள். அங்கே அரங்கநாதன் தூங்கும் போது நாகத்தை வைக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் நாகத்தை ஏன் முன்னிறுத்துகிறது என்றால், நாகத்திலிருந்து தான் ஒரு மனிதனே தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறான். நாகம் என்பது நம் குலத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான செயல் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாகம் இல்லாமல் நம் இல்லை. நம் மனித செயல்களுக்குள் நம் ஏன் இறக்கிறோம், மனித செயல்கள் எங்கே மிஸ் ஆகிறோம் என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், நம் நமக்குள்ள இருக்கின்ற அந்த நச்சுத்தன்மையை, அந்த விஷத்தை நம்மளால் அறுக்க முடியாமல் போனதுனால்தான் இவ்வளவு பெரிய செயலாக்கத்தையும் இவ்வளவு பெரிய செயலையும் நாம் கருதுகிறோம் என்பது உண்மையாக சொல்கிறேன். தயவு செய்து தியானம் பலரும் எல்லா பேருக்கும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்ன என்று கேட்டால், தியானத்தில் எப்பொழுதும் நீங்கள் யதார்த்தத்தையும் நிஜத்தையும் கடைபிடிகள். நீங்கள் ஒரு பயிற்சி என்ற பேரில் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளாமல் யதார்த்தமாக உங்கள் உடலையோ உங்களையோ வருத்தி கொள்ளாதீர்கள். தியானம் என்பது இயற்கையாக நிகழப்பட வேண்டும். ஒருத்தர் தியானத்தில் அதிகாலையில் உட்கார்ந்து சுவாசத்தை கவனிக்கும் போது உடலில் உங்களுக்கு முடியவில்லை, உடல் உபாமையாக இருக்கிறது என்றால் தியானம் பண்ண வேண்டாம். தியானம் பண்ணும்போது ஏதாவது இடையூறு எடுப்பது, தியானம் கைகூடவில்லை என்றால் அதை கட்டாயப்படுத்தி தியானத்தை பண்ண வேண்டாம், எழுந்து விடுங்கள். சில நேரம் கழித்து, கொஞ்ச நேரம் கழித்து, இல்லை மத்தியானமோ இல்லை ஈவினிங்கோ திருப்பி இரவோ நீங்கள் அந்த இடத்தில் உட்கார்ந்து திருப்பி தியானத்தை பழகும் போது அது கைகூடும்.
இதெல்லாம் எதற்காக சொல்கிறோம் என்றால், கட்டாயப்படுத்தி செய்வதற்கான வேலை இது இல்லை. இது இதோடைய பொருளே நேச்சர்னு பொருள். ஒரு நேச்சரை அறிந்து கொள்வதற்காக, ஒரு இறைத்தன்மையை அறிவதற்காக, ஒரு செயலை பெறுவதற்காக நாம் செய்கின்ற வேலையை நம் எப்படி செய்யணும்? ஆர்டிபிஷியலாக, செயற்கைத்தனமாக ஒரு செயலாக்கத்தை செய்யக்கூடாது. ரொம்ப விழிப்போட, மூட நம்பிக்கைகள்லாம் இல்லாமல், ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப ரிலாக்ஸாக ஒரு குடும்பத்துல ஒரு தியானம் என்பது ஒரு ரிலாக்ஸா ஒரு மனிதன் அப்படியே உடல் எல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு அப்படியே அழகா அவன் பாட்டுல உட்காரணும். அதுதான் அதுல இருக்கிற உண்மையான செயல். குளிச்சுட்டு வந்தோன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி தான் ஒரு மனிதன் தியானத்தில் உட்கார்றதே ஃப்ரெஷ்ஷா உட்காரணும் அப்படிங்கிறது. ரொம்ப ஆத்மார்த்தமா அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா உட்காரணும். அப்படிதான் குழந்தைகளையோ நம்ம வீட்டுல இருக்கிறவங்களையோ தயார் பண்ணணும். அந்த உடலை போட்டு வருத்திக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடாது. வயிறு எப்பயுமே சாப்பிடாமல் பட்டினியா கொலை பட்டினியா இல்லை. காலையில அதிகாலையில நீங்க உணவு அருந்துக்க மாட்டீங்க, பாத்ரூம்லாம் போயிட்டு வெறும் வயிற்றுல உட்காரும் போது அந்த தியானம் உங்களுக்கு ஒரு நல்ல செயலாக்கமாக அமைச்சு கொடுக்கும். மத்தியான வேளையில தியானம் பண்ணும் போதும் அந்த உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பண்ணணும். அதே நேரத்துல இரவு வேளையிலையும் உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். அப்படி உணவு எடுத்துட்டீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்க, ஆஹ் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா இரவு தியானம் பண்ணணும்னா இந்த உணவு எடுத்ததுலேருந்து இரண்டரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கழிச்சு நீங்க வந்து தியானத்தை எடுத்துக்கணும். அதே நேரத்துல இந்த தியானத்தை கட்டாயம் செய்தாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலுக்குள்ள தயவு செய்து ஈடுபடாதீங்க. இது ஒரு அழகியலாக எடுத்துட்டு போங்க. இது உங்க கையில எப்பொழுதும் இருக்கும். படிப்படியாகத்தான் அது உங்களுக்கு ஒரு செயலையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அதே வேளையில ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம் பழனியில இருந்து மருத்துவ செயலாக்கம் செய்வோம். இந்த முறை திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறோம். திருவண்ணாமலையிலும் ஒரு செயலாக்கம் இருக்கிறது. திருவண்ணாமலை என்பது நினைத்தாலே முத்தி என்பது உங்களுக்கு தெரியும். அந்த நினைத்தாலே முத்தி என்பதற்கு என்ன பொருள் என்றால், ஒரு மனிதன் ஒரு பெரிய செயலாக்கத்தை பெறக்கூடிய இடம் என்று பொருள். அது நினைச்சா முத்தின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா முத்தி கிடைச்சிடாது. அதற்கான பொருள் என்னன்னா, இந்த இடத்துக்குள்ள அவ்வளவு பெரிய பேரானந்தம் இருக்கு. அப்ப இந்த இடத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு குரு இருக்கிறார், அந்த குரு நல்லவர் என்று அவர் நல்ல குரு, நல்ல தியானம் சொல்லுவார், சொல்லிக் கொடுப்பார் என்பதை தெரிஞ்சுட்டா பத்தாது. அந்த குருவை தரிசிக்க வேண்டும், அந்த குருவோடு தொடர்புல இருக்க வேண்டும், அந்த குருவோடு பயணிக்க வேண்டும். ஆனால் எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் தொடர்பில் வைத்துக்கொண்டு அவரோடு பயணிக்கும் போது உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கை மாறும். அதே போலதான் ஒரு குருவாக நினைத்து திருவண்ணாமலை இடத்தை நீங்கள் அவ்வப்போது வர வேண்டும், இங்கு தியானம் செய்ய வேண்டும், இந்த மலையை சுத்த வேண்டும். எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எந்த செயலும் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையுடைய போக்கை இந்த திருவண்ணாமலை மாற்றி காட்டும் என்பதற்காகத்தான் நினைத்தாலே முக்தி என்ற அந்த மாபெரும் செயலை இந்த இடத்துக்குள் கிடைத்திருக்கிறது. எத்தனையோ யோகிகள், எத்தனையோ உன்ன உன்னதமான யோகிகள் இந்த மலையில் உட்கார்ந்து அருதவம் செய்திருக்கிறார்கள், ஒரு நல்ல செயலாக்கம் செய்திருக்கிறார்கள். அந்த மலையில் நம் ஒரு செயலாக்கம் செய்ய வேண்டும். இந்த இடத்தில் உட்கார்ந்து மருத்துவ ரீதியாக ஒரு செயல் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் மருத்துவத்துக்குன்னே உரிய இடம் பழனி, செவ்வாய்க்கு உரிய இடம் பழனி. ஆனால் இந்த இடத்துக்குள் ஏன் செய்ய வேண்டும் என்பதற்கும், இந்த இடத்துக்குள் அருணகிரிக்காக நம் ஒரு வேலை செய்ய வேண்டியதாகவும், அருணகிரி இந்த இடத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய உடலுடைய போக்கையும் மாத்தின இடம். அதனால் சில மனிதர்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையோட போக்கை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்று கருதிதான் இந்த முறை திருவண்ணாமலையில் நம் இந்த மருத்துவ செயலாக்கத்தை செய்வோம் என்பது தீர்மானித்தோம். அதனால் யாரும் திருவண்ணாமலைக்கு வந்து மருத்துவ செயலாக்கத்துக்கு வருவதாக இருந்தால் இந்த கிரிவல பாதையில் வந்துவிட்டு நமக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் ரமண ஆசிரமத்திலிருந்து நேரடியாக வந்து அந்த ரோட்டுகளிலே நடந்து வந்து கிரிவல போற பாதைக்கு நீங்க ஒரு டேர்னிங்கில் திரும்புவீங்க, ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த விநாயகர் கோவில்கிட்ட வந்துட்டு நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. அங்கே பக்கத்துல தான் நம்ம இருக்கிறோம். அந்த செயல் எதா இருந்தாலும் நீங்க தொலைபேசியில தொடர்பு கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணிக்கு மேல நீங்க தொடர்பு கொள்ளுங்க. மாலை வரை நம்ம இந்த செயலாக்கத்தை பார்ப்போம். அப்படி ஒருவேளை நீங்கள் ஆஹ் கொஞ்சம் தாமதமாக மத்தியானமோ சாயந்தரமோ எப்போ வந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. இடையிலேயே நான் பக்கத்தில் எங்கேயாவது இந்த மலையை கிரிவலம் சுத்தினா கூட நடுவிலே மலையிலே கூட உங்களை வரவைத்து நான் உங்களை பார்த்து விடுகிறேன். அப்படி இல்லை என்றாலும் கோயில் அருகாமையிலையும் கூட பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைத்தா கூட நான் பார்க்கிறேன். ஆனால் நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து விடுங்கள். கிரிவல பாதையில் தான் நான் இருக்கிறேன், இங்கே தான் தங்கியிருக்கிறேன், நான் வந்து விட்டேன். அதனால் நீங்கள் பார்த்துவிட்டு மருத்துவ செயலாக்கத்துக்கு வருபவர்கள் இந்த கிரிவல பாதை கிட்ட வந்துட்டு அந்த விநாயகர் கோவில்கிட்ட வந்துட்டு கூப்பிடுங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.